Hello friends, நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது அப்படி இல்லைன்னா காலேஜ் படிக்கிறவங்களா இருந்தாலும் பசங்களில் ஒரு கேங் மட்டும் தனியாக இருக்கிறத நீங்கள் நோட் பண்ணி இருந்திருப்பீங்க. அந்த கேங் எப்போதுமே சேர்ந்து தான் வெளியில் போவாங்க, சேர்ந்தே தான் வருவாங்க. ஏதாவது அந்த கேங்கில் உள்ள ஒரு ஆளுக்கு பிரச்சனைனாலும் எல்லாருமே சேர்ந்து போய் அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க. யாராவது ஒரு ஆள் அடிச்சிட்டா கூட என்ன ஏது யார் மேலே தப்பு அப்படின்னு எதையுமே கேட்காம தன்னுடைய நண்பனுக்காக கண்ணா பின்னான்னு சண்டையெல்லாம் போடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு 6 பள்ளிக்கூட பசங்களை பத்தி தான் இன்னைக்கான வீடியோ நாம பார்க்க போறோம். இந்த 6 பசங்களை பத்தி சின்னதா ஒரு விஷயம் சொல்லணும்னா, இவனுங்களுக்கு 1995 ஒரு நீதிமன்றத்துல நீதிபதி 6 பேர்ல 2 பேருக்கு மரண தண்டனையும் 4 பேருக்கு ஆயுள் தண்டனை அப்படின்னு தீர்ப்பு அறிவிச்சாரு. அப்போ எந்த அளவுக்கு ஒரு கொடூரமான குற்றத்தை இவனுங்க பண்ணியிருந்தா நீங்களே பார்த்துக்கோங்க இந்த தண்டனையை அவர் கொடுத்திருப்பாரு. இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவனுங்க அந்த குற்ற சம்பவத்துல ஈடுபடும் போது 16 வயது தான் இருந்திருக்கு. சிறுவர்கள் தீர்ப்பு வந்தப்ப அந்த நீதிமன்றத்துல நீதிபதி முன்னாடி கையை தட்டி எங்களை குற்றவாளியை அறிவிச்சதுக்கு ரொம்ப நன்றி, எங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி இனி வரும் காலங்கள்ல எல்லாரும் பேசுவாங்க அப்படின்னு எல்லா பசங்களும் கைத்தட்டி சிரிச்சபடி ரொம்ப ஜாலியா அன்னைக்கு ஜெயிலுக்குள்ள போயிருக்காங்க. அப்போ அவங்களுடைய மனநிலை எந்த அளவுக்கு மோசமா இருந்திருக்கும் அப்படிங்கிறது இந்த இடத்துல உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். யார் இந்த 6 பேர்? அந்த 6 பேரும் அப்படி என்ன கொடூரமான குற்ற சம்பவத்துல ஈடுபட்டானுங்க? ஒவ்வொரு பெற்றோர்களும் இந்த 6 பேரை பத்தி கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம யாராவது இன்னமும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு லைக்கு கொடுக்கலன்னா கண்டிப்பா லைக்கு கொடுங்க. அப்பதான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு போயிட்டு ரெக்கமெண்ட்ல சேரும். அது சரியா நவம்பர் 23 1993 மேற்கு வங்காள மாநிலத்தில் இருக்கிற கொல்கத்தாவுக்கு பக்கத்துல தம்தம் அப்படின்ற ஒரு பகுதி. இந்த பகுதியில சுபம் அப்பார்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு அப்பார்ட்மெண்ட்ல 4வது ஃப்ளோர்ல ஒரு பிளாட்ல ஒரு குடும்பம் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த குடும்பத்துல மொத்தம் 4 பேர் இருக்காங்க. அந்த வீட்டுல இருந்து சரியா மதியம் 12 மணிக்கு அக்கம் பக்கத்துல இருந்தவங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு மர்மமான குரல் அந்த வீட்டுல இருந்து கேட்க, யாரோ ஒரு சிறுவன் பயங்கரமா கத்துற மாதிரி அந்த வீட்டுக்குள்ள இருந்து கேட்டுட்டே இருந்திருக்கு. உடனடியா அந்த வீட்டோட டோரை பார்க்கும் பொழுது அந்த வீட்டோட டோரு லேசா திறந்த மாதிரி இருந்திருக்கு. அந்த குடும்பத்துல இருந்த 4 பேரையும் கை காலெல்லாம் கட்டி போட்ட நிலையில ரொம்பவும் கொடூரமான முறையில ரத்த கரைகளோட விட்டுட்டு போயிருந்திருக்காங்க. இவங்க வெளியிலேருந்து உள்ள போய் பார்த்தவங்க அதிர்ச்சியில உறைஞ்சு போயிருக்காங்க.
அந்த 4 பேர்ல நான்காவதா அமர்ந்திருந்த ஒரு சிறுவன் மட்டும் உயிரோடு இருக்க உடனடியா போலீஸ் அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்திருந்திருக்காங்க. அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருந்த எல்லாரும் அந்த இடத்துல கூடி இருந்திருக்காங்க. சம்பவ இடத்துக்கு வந்த போலீஸ் அந்த சிறுவனுடைய அப்பா, அம்மா, அண்ணன் 3 பேருமே மர்மமான முறையில அந்த சேர்ல கட்டப்பட்டு இறந்து கிடக்கிறதையும், அந்த சிறுவனை மட்டும் பார்க்கும்போது அவனுடைய முகம் முழுவதும் ரத்தம் வழிந்த நிலையில அவன் உடம்புல பல இடங்கள்ல அடித்த தடங்கள்ல அவன் ரொம்ப சீரியஸா இருக்கிறது தெரியுது. அவனுடைய அப்பாவை மட்டும் கொடூரமான கத்தியால குத்தி கொலை பண்ணி இருந்திருக்காங்க. அடுத்ததா அவங்களுடைய அம்மா அவங்க உக்காந்தபடியே இருந்து இறந்து போயிருக்காங்க. அவங்கள செக் பண்ணி பார்க்கும்போது அவங்களுடைய ஹார்ட் பீட் துடிக்கவே இல்லை. அவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லாம இருந்திருக்கு. உடம்பெல்லாம் ஜில்லுன்னு இருந்திருக்கு. உடனடியா போலீஸ் அதிகாரிகள் அந்த உயிரோடு இருந்த சிறுவனுடைய கை கால்கள்ல கட்டப்பட்டிருந்த கயிறுகள் எல்லாத்தையும் அவிழ்த்து விட்டு அவங்கிட்ட என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது, முத நாள் இரவு நான் டிவி பார்த்துட்டு இருந்தேன். அந்த சமயத்துல 5 பேர் கொண்ட ஒரு கும்பல் எங்களோட வீட்டுக்குள்ள என்டர் ஆனாங்க. அந்த சமயத்துல என்கிட்ட கத்தியை காட்டி மிரட்டினாங்க. அதுல ஒருத்தன் என் வாயில துணியை வச்சு என்ன சேர்ல கட்டி போட்டான். அதுக்கப்புறம் ரூம்ல இருந்த என்னுடைய அம்மாவையும் அதே மாதிரி பண்ணாங்க. அடுத்தபடியா இந்த வீட்டுல இருக்கிற எல்லா பொருளையும் திருடி கண்டாங்க. மேற்கொண்டு அப்பாவும் அண்ணனும் வெளியில போயிருந்தாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு என்னுடைய அண்ணனுக்காகவும் அப்பாவுக்காகவும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. 10 மணிக்கு என்னுடைய அண்ணன் வீட்டுக்கு வந்தான். அவனையும் அதே மாதிரி வாயில துணியை திணிச்சு கை கால் ரெண்டையும் கட்டி சேர்ல உட்கார வச்சுட்டாங்க. அடுத்ததா என்னுடைய அப்பா 12 மணிக்கு வந்தாரு. அவரையும் அதே மாதிரி கத்தியை காட்டி மிரட்டி வாயில துணியை வச்சு கை காலையும் கட்டி அவரை சேர்ல உட்கார வச்சாங்க. அவனுங்க 5 பேரும் பயங்கரமா எங்க 4 பேரையும் அடிச்சு இந்த வீட்டுல எங்கெங்க நகை பணம் வச்சிருக்கீங்க அப்படின்னு மிரட்ட ஆரம்பிச்சாங்க. அந்த சமயத்துல என்னுடைய அப்பாவும் அண்ணனும் சொல்ல மறுத்ததும் அவங்க கிட்ட இருக்கிற கத்தியை பயன்படுத்தி கண்ணா பின்னான்னு அவங்க 2 பேருடைய கழுத்தை அறுத்தாங்க, நெஞ்சிலேயே குத்துனாங்க. இதை பார்த்து பயந்து போன எங்க அம்மா நகைகளை எங்க இருக்கு அப்படிங்கிறத சொன்னாங்க. அடுத்ததா அந்த கொள்ளைக்காரங்க பீரோவை உடைச்சி நகைகள் எல்லாத்தையும் கொள்ளை அடிச்சுக்கிட்டாங்க. அதன் பிறகு என்னையும் பயங்கரமா அடிச்சாங்க. என்னுடைய அம்மாவுடைய கழுத்தையும் என்னுடைய கழுத்தையும் நெரிக்க ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரத்துல என்னுடைய அம்மா துடிதுடிச்சு இறந்து போயிட்டாங்க.
எனக்கு மயக்கம் தெளிஞ்சு எங்க அம்மாவை நான் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். அப்போ அவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. அதன் பிறகுதான் நான் ரொம்ப பயத்துல கத்த ஆரம்பிச்சேன். அக்கம் பக்கத்துல இருந்தவங்க எல்லாம் என்னை வந்து காப்பாத்துனாங்க அப்படின்னு தன்னுடைய வாக்குமூலத்தை இந்த சிறுவன் கொடுத்திருக்கிறான். இது எல்லாத்தையும் கேட்ட பிறகு உடனடியா போலீஸ் அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் அதிகாரிகளை வர வச்சு அந்த இடத்த கம்ப்ளீட்டா சோதனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. தொடர்ந்து இறந்து கிடக்கிற 3 பேருடைய சடலத்தை பரிசோதனைக்காக அனுப்பி வச்சுட்டு அதன் பிறகு இந்த சிறுவன் நேத்து இரவுல இருந்து சாப்பிடாம மயக்கத்துல இருந்ததுனால அவனுக்கு உணவு தண்ணி அப்படின்னு கொடுத்திருந்திருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிற அதே சமயத்துல இந்த வீட்டுல ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் அதிகாரிகள் சோதனை பண்ணதுல கொலைகாரங்க ஸ்வீட் சாப்பிட்டு விட்டு சில இடங்கள்ல அதற்கான பணத்தையும் வச்சுட்டு போயிருந்திருக்காங்க. அது கூடவே அவங்களுடைய கத்திகள் எல்லாமே அந்த வீட்டுடைய கிச்சன்ல இருக்கிற சிங்கில கழுவி இருந்திருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஃபோரன்சிக் டிபார்ட்மெண்ட் அதிகாரிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. வேற எந்த ஒரு தடயங்களும் கிடைக்கவே இல்லை. தொடர்ந்து அந்த சிறுவன் கிட்ட என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத மறுபடியும் கேட்கும்போது நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே மறுபடியும் அதே மாதிரி சொல்லியிருந்திருக்கான். போலீஸ் அதிகாரிகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, 4th ஃப்ளோர்ல இருக்கிற இவங்களுடைய வீட்டை மட்டும் எப்படி கொள்ளைக்காரன் கரெக்டா கண்டுபிடிச்சு கொள்ளையடிச்சிருக்கான், அப்போ இந்த குடும்பத்தாருக்கு தெரிஞ்ச யாரோ ஒரு நபரா தான் அந்த கொள்ளையர்கள் இருக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. இந்த சிறுவனுடைய அப்பா வேலை பார்க்குற இடத்துல யாராவது எதிரிகள் இருக்காங்களா அப்படின்னு பல்வேறு ஆங்கிள் போலீஸ் அதிகாரிகள் விசாரணையை தொடங்கி இருந்திருக்காங்க. ஆனாலும் அவங்களுக்கு எந்த ஒரு லீடுமே கிடைக்காமலே போகுது. தொடர்ந்து அக்கம் பக்கத்துல இருந்த நபர்களை விசாரணை பண்ணதுல அவங்களுக்கு எந்த ஒரு சத்தமும் கேட்கல அப்படின்னு சொல்றாங்க. அந்த சிறுவனை தான் நாங்க கடைசியா வெளியில பார்த்தோம். அந்த சிறுவன் சொன்ன மாதிரியான 5 நபர்கள் நாங்க யாருமே பார்க்கல அப்படின்னு அங்க இருந்த செக்யூரிட்டியும் சொல்ல அந்த இடத்துல போலீஸ் அதிகாரிகளுக்கு சின்ன சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. இந்த குடும்பத்தில் இருக்கிற 4 பேர்கள்ல எதனால இந்த சிறுவனை மட்டும் அந்த கில்லர் கேங் கொல்லாமல் போனாங்க, அப்ப இந்த சிறுவனுக்கு ஏதாவது லிங்க் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுவன் மேல சந்தேகப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால அவங்கிட்ட தனியா கூப்பிட்டு விசாரணை பண்ணும்போது அவன் முதல்ல என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தானோ அதே மாதிரியான ஸ்டேட்மெண்ட் தான் மறுபடி மறுபடி கொடுத்துட்டு இருந்திருக்கான். எப்போதுமே உங்களுடைய வீடு பூட்டித்தான் இருக்கும், காலிங் பெல் அடிச்சா மட்டும்தான் வீட்டை திறப்பாங்க அப்படின்னு சொல்றாங்களே, ஆனா இந்த பையன்கிட்ட விசாரிச்சதுல என்ன சொல்றான்னா, நான் டிவி பார்த்துட்டு இருந்தேன், திடீர்னு அந்த 5 பேர் கொண்ட கும்பல் வீட்டுக்குள்ள வந்தாங்க அப்படின்னு. இவன் சொன்ன டைமிங்ல யாராவது வந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்க உள்ள செக்யூரிட்டி அக்கம் பக்கத்துல இருந்த நபர்கள்ட்ட விசாரிச்சதுல அப்படி எதுவுமே இல்லை, யாருமே வரல, அந்த நேரத்துல வீடு பூட்டி தான் இருந்தது அப்படின்னு சில பேர் சொல்லியிருக்காங்க. இதனால இந்த சிறுவன் மேல முழுக்க முழுக்க சந்தேகம் நிலவ ஆரம்பித்ததும் சில கேள்விகளுக்கு அந்த பையனும் மாத்தி மாத்தி பதில் சொல்ல ஆரம்பிச்சிருக்கான். கடைசியில போலீஸ் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம நான் தான் இந்த கொலைகளை பண்ணேன் அப்படின்ற உண்மையை ஒத்துக்கொள்ளவும் செய்திருக்கிறான். அன்னைக்கு அவன் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்ல சுபல்புரி மற்றும் நியூடிபுரி அப்படின்ற அப்பா அம்மாவுக்கு அவங்களுடைய மகன்களான காஜல்புரி மற்றும் சாஜல்புரி அப்படின்னு 2 பசங்க, இந்த 4 பேர் தான் இந்த வீட்டுல தன்னந்தனியா வாழ்ந்துகிட்டு இருந்திருக்காங்க. எந்தவித பிரச்சனையுமே இல்லாம நல்ல விதமா தான் உங்களுடைய வாழ்க்கை போயிட்டு இருந்திருக்கு. இதுல சுபல்புரியுடைய மூத்த மகன் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு இருந்திருக்காரு. ரெண்டாவது மகனான சஜல் அப்படிங்கிறவன், அதாவது உயிரோட போலீஸ் அதிகாரிகளால கைது செய்யப்பட்டிருந்தவன், +1 படிச்சுட்டு இருந்திருக்கான். சாஜல் பத்தி சொன்னா படிப்பை தவிர மற்ற விஷயங்கள்ல ரொம்பவே பிரில்லியன், ரொம்பவே ஸ்மார்ட்டான ஆளு, பெயிண்டிங் வரைகிறதுன்னு எல்லாமே பக்காவா ஒரு நல்ல ஆக்டிவிட்டிஸோட ஸ்மார்டா படிக்கக்கூடிய ஒரு பையனா தான் அந்த சமயத்துல இருந்திருக்கான். எப்போதுமே அவனுடைய அப்பா அம்மா பழைய துணிகளை தான், அதுவும் அவனுடைய அண்ணன் போட்ட துணிகளை தான் கொடுப்பாங்களாம். மூத்தவனான காஜலுக்கு தான் புது புது துணிகள் எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. எங்க அண்ணன் போட்டு பழசான பிறகு அவன் மனசு வந்து கொடுக்குற துணிகளை தான் நான் பயன்படுத்தவே முடியும். அதனாலதான் எனக்கு அந்த 3 பேர் மேலையும் பயங்கரமா கோபம் வந்துச்சு. ஒரு முறை என்னுடைய அப்பா கிட்ட அம்மா எப்போதுமே எனக்கு பழைய துணிகளை தான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னதுமே அயன் பண்ணிக்கிட்டு இருக்கிற சூடான அயன் பாக்ஸ் எடுத்து என்னுடைய வயிற்றுலயே வச்சு விட்டுட்டாரு. பயங்கரமா கோபம், அழுகை எனக்கு வந்துச்சு. எனக்கு பிடிக்கல, மென்டலா ரொம்பவே டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதனால என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்துகிட்டு இருந்த அந்த சமயத்துலதான் பீரோல ஒரு போட்டோவை தேடும்போது அந்த வீட்டுல நகை பணத்தை திருட போறேன் அப்படின்னு சொல்லி என்னுடைய அம்மா அப்பா கிட்ட சொல்லிட்டாங்க. இதனால என்னுடைய அப்பா பயங்கரமா ஒரு கம்பெடுத்து என்னை கொடூரமா அடிச்சாரு. வலி தாங்க முடியாம அடுத்த நாள் தற்கொலை பண்ணிக்க போன அந்த சமயத்துலதான் என்னுடைய இந்த நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டாங்க. அவங்க கிட்ட நான் எல்லாத்தையுமே சொன்னேன். தொடர்ந்து எனக்கு கொடுக்கிற சாப்பாடு, எனக்கு கொடுக்கிற பழைய ஷூ, துணி அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அவங்க கிட்ட விவரிக்கும் போதுதான் அந்த 5 பேரும், நீ வீட்டில் இருக்கிற 3 பேரும் உயிரோட இருக்கிற வரைக்கும் உன்னால சுதந்திரமா வாழ முடியாது, நீ எந்த அளவுக்கு கஷ்டங்களை அனுபவிக்கிற அது எங்களுக்கு பிடிக்கல, அதனால உனக்கு என்ன உதவி வேணும்னாலும் நாங்க பண்றோம் அப்படின்னு இந்த 5 பேரும் சேர்ந்து பயங்கரமா ஒரு சதி திட்டத்தை தீட்ட ஆரம்பிச்சிருக்காங்க சாஜலுக்காக.
இவங்களுடைய பிளான் என்னவா இருந்திருக்குன்னா, அப்பா அம்மா மற்றும் அண்ணனை கொலை பண்ணிட்டா இந்த மொத்த சொத்தும் இந்த சாஜலுக்கு வந்துரும், அதே சமயம் இவனுக்கும் எந்தவித பிரச்சனையும் இருக்காது, சுதந்திரமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த 3 பேரையும் போட்டு தள்ளலான்னு தன்னுடைய நண்பர்கள் கூட இவனும் சேர்ந்து பிளான் பண்ணியிருக்கான். அதோட அடிப்படையில தான் இந்த 6 பேருமே சேர்ந்து வெவ்வேறு கடைகளுக்கு போய் கயிறு வாங்கியிருக்காங்க, கத்தி வாங்கியிருக்காங்க, துணிகள் எல்லாம் வாங்கி கொண்டு ஒரு இடத்துல மறைக்கவும் செய்திருக்காங்க. அதன் பிறகுதான் சரியா நவம்பர் 22 1993 நண்பர்களை இந்த காஜல் அழைச்சிட்டு போயிருக்கான். அந்த சமயத்துல அவனுடைய அம்மா டிவியை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. உடனடியா அவங்களுக்கு பின்பக்கமா போய் அவங்களுடைய வாயை பொத்தி கத்தியை காட்டி மிரட்டி அவங்க வாய்க்குள்ள துணியை வச்சு கை காலெல்லாம் கட்டி அந்த வீட்டுல இருக்கிற டைனிங் டேபிள் சேர்ல உட்கார வச்சு மிரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த சமயத்துல நான் சொன்னேன், என்னுடைய அம்மாவை இப்போதைக்கு கொல்ல வேணாம், அண்ணனும் அப்பாவும் வரட்டும், 3 பேரையும் சேர்த்து ஒரே நேரத்துல போடலாம் அப்படின்னு அந்த 6 பேரும் பிளான் பண்ணோம். அந்த சமயத்துல தான்
என்னுடைய நண்பனையா நீ இந்த அளவுக்கு சித்திரவதை பண்ண
அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாஜலுடைய நண்பர்கள் சேர்ந்து அந்த அம்மாவை பயங்கரமா அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கிற சமயத்துல சரியா 10 மணிக்கு அண்ணன் வீட்டுக்குள்ள வந்திருக்கான். அந்த சமயத்துல டோரை திறந்து அவனையும் கத்தியை காட்டி மிரட்டி அவன் வாயை கட்டி சேர்ல உட்கார வச்சிருக்காங்க. அதன் பிறகு அவனையும் பயங்கரமா சிறுவர்கள் எல்லாம் சேர்ந்து அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுடைய அப்பா வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்திருக்காரு. அவரையும் அதே மாதிரி கட்டி போட்டு அந்த சேர்ல உட்கார வச்சு பயங்கரமா சித்திரவதை பண்ணி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மேற்கொண்டு அந்த சிறுவனுக்கு எந்த மாதிரியான சித்திரவதைகள் நடந்துச்சோ அதே மாதிரி நாங்க பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 பேரையும் விதவிதமா கொடுமைகளை பண்ணியிருக்காங்க அந்த சிறுவர்கள் எல்லாரும் சேர்ந்து. அந்த சமயத்துல அந்த அப்பா அம்மா
ஏதோ சொல்ல வர முயற்சி பண்ணியிருக்காங்க.
அப்போ இந்த சாஜல் என்ன சொல்லியிருக்கான்னா, அதெல்லாம் எதுவும் வேண்டாம், கண்டிப்பா உங்கள்கிட்ட பேசி மனசை மாத்தி விட்டுருவாங்க, அதனால சீக்கிரம் இவங்க கதையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பயங்கரமா அந்த 3 பேரையும் அடிக்க ஆரம்பிச்சிருக்கான். கூடவே இந்த சாஜலுடைய நண்பனான ரஞ்சித் மன்றோ 3 பேர் சேர்ந்து ஒரே நேரத்துல எல்லாருடைய கழுத்தையும் நெரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த சமயத்துல அவனுடைய அம்மா மட்டும் அந்த கழுத்தை நெரிச்சதுல இறந்து போக மத்த 2 பேரும், அதாவது அப்பாவையும் அண்ணனையும் சிறுவர்கள் உடனடியா கத்தி எடுத்து கண்ணா பின்னான்னு வயித்துல குத்த ஆரம்பிச்சிருக்காங்க. கழுத்தையும் அறுத்து இருக்காங்க. இது எல்லாத்தையும் பார்த்த அவருடைய நண்பனான ரஞ்சித் உடனடியாக இன்னொரு கத்தி எடுத்து இந்த சாஜலுடைய அண்ணன் கழுத்தை கண்ணா பின்னான்னு அறுத்து விட்டு நெஞ்சிலையும் வயிற்றிலையும் குத்தி இருக்கிறான். எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு அவருடைய ஆத்திரங்கள் எல்லாம் தீர்ந்ததுக்கு பிறகு, இதுக்கப்புறம் உனக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை, நீ இந்த வீட்டுல சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சாஜலுடைய நண்பர்கள் அவனை ரொம்பவே உற்சாகப்படுத்தி இருந்திருக்காங்க.
அந்த சமயத்துல இதை பண்ணி முடிச்சதுக்காக நான் உங்களுக்கு ட்ரீட் தர்றேன் அப்படின்னு சொல்லி ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஒரு பெங்கால் ஸ்வீட்டை எடுத்து அந்த நண்பர்கள்ட்ட கொடுத்து எல்லோரும் அதை சாப்பிட்டு இருந்திருக்கானுங்க. ரத்த சகதியா இருந்த அந்த கொலை செய்யப்பட்ட அதே இடத்துல மனசாட்சியே இல்லாம சாப்பிட்டு
இருந்திருக்கானுங்க. இந்த ஐடியா அவங்களுக்கு
எப்படி வந்ததுன்னா, ஒரு ஹாலிவுட் படத்தை அவங்க ஏற்கனவே பார்த்து இந்த சீனை அப்படியே பண்ணியிருக்கிறாங்க. அந்த படத்துல எப்படின்னா, ஒரு கில்லர் ஒரு ஆளை கொலை பண்ணிட்டு அந்த வீட்டில் சாப்பிட்டு அதை சாப்பிட்டதுக்கு உண்டான பணத்தையும் அந்த வீட்டோட டைனிங் டேபிள்ல வச்சுட்டு போவானா. அதை பார்த்த என்னுடைய நண்பர்கள் அவங்களுடைய பாக்கெட்ல இருக்கிற பணத்தை இந்த டேபிள்ல வச்சானுங்க. அதன் பிறகு நேரமாகிக்கிட்டே இருக்கு. இந்த வீட்டில் இருக்கிற நகைகள், பணம் அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுடைய பீரோல இருக்கிற நகை, பணம் எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு எல்லோரும் அந்த வீட்டோட கிச்சன்ல கத்தியை சுத்தம் பண்ணி கொள்ளவும் செய்யறானுங்க. அது கூடவே அந்த வீட்டில் இருக்கிற எண்ணெயை பயன்படுத்தி அந்த கத்தி துரு பிடிக்காம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதுல லேசா தடவி கொண்டு அவர்களுடைய பேக்ல பத்திரமா எடுத்து வச்சுக்கொள்ளவும் செய்யறானுங்க. இறுதியா இந்த கொலைக்கு பயன்படுத்தின கத்தி, அந்த வீட்டுல கொள்ளையடிக்கப்பட்ட பணம், நகை எல்லாத்தையுமே எடுத்துக்கொண்ட அந்த நண்பர்கள், நாங்க கிளம்புறோம் மச்சான் அப்படின்னு சொல்ல, இப்ப நான் மட்டும் இப்படி இருந்தா கண்டிப்பா நான் நாளைக்கு போலீஸ்ல மாட்டிப்பேன், இதனால என்னையும் இவங்களை எப்படி நீங்க உட்கார வச்சீங்களோ அதே மாதிரி என்னை கட்டி கண்ணா பின்னான்னு அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நண்பர்களை அடிக்க சொல்லி இவன் வற்புறுத்தி இருக்கான். அதனால அவனுடைய முகத்திலையும் உடம்புலையும் பல்வேறு இடங்கள்ல ரத்தங்கள் எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. 2 மணி நேரத்துல 5 பேரும் அந்த வீட்டை விட்டு எஸ்கேப் ஆகியிருக்காங்க. அதன் பிறகு 10 மணி நேரம் கழிச்சு சரியா மதியம் 12 மணிக்கு எதுவுமே தெரியாத மாதிரி அவன் முனக ஆரம்பிச்சிருக்கான். அதன் பிறகுதான் அக்கம் பக்கத்துல இருந்த நபர்கள் எல்லாரும் வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. போலீஸ் அதிகாரிகளுக்கும் தகவல் கொடுக்கப்பட்டிருந்த இறுதியாக சந்தேகம் இருந்ததால அவனை விசாரணை பண்ணும்போதுதான் இந்த விஷயங்கள் எல்லாம் வெளியில தெரிய வர ஆரம்பிச்சது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், 5 நண்பர்களும் மறுநாள் எதுவுமே தெரியாத மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம முதல் நாள் தன்னுடைய அப்பா அம்மா கிட்ட சாஜல் வீட்டுக்கு குரூப் ஸ்டடிக்காக போறோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லி இருந்திருக்கானுங்க. போலீஸ் அதிகாரிகளுக்கு இது மிகப்பெரிய ஒரு சாட்சியமாக மாறி இருந்திருக்கு. அடுத்த கட்டமா சாஜலுடைய 5 நண்பர்களையும் போலீஸ் அதிகாரிகள் எடுத்து விசாரணை பண்ணும்போது அவங்களும் இதே ஸ்டேட்மெண்ட்டை தான் சொல்லி இருந்திருக்கானுங்க. இறுதியாக கொள்ளையடிக்கப்பட்ட பணம், நகை, கொலைக்கு பயன்படுத்தின கத்தி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மீட்டு கொள்ளவும் செய்யறாங்க. எல்லாத்தையும் திரட்டி கோர்ட்ல சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த சமயம் இவனுங்களுக்கு 16ல இருந்து 17 வயதுக்குள்ளதான் இருந்திருக்கு. ஆனாலும் இவனுங்களை அடல்ட்டா நினைச்சுதான் விசாரணை பண்ண போறோம் அப்படின்னு எடுத்துக்கொண்டு இந்த வழக்கை விசாரணை தொடங்கியிருக்கு. 1995ல நீதிமன்றம் இது ரொம்ப வித்தியாசமான ஒரு வழக்கு அப்படின்னு இந்த 6 பேருமே குற்றவாளிகள் தான் அப்படின்னு அறிவிப்பை வெளியிடுறாங்க. இறுதியாக சம்பவம் நடந்த 4 வருடத்திற்கு பிறகு சரியாக 1997ல சாஜல் மற்றும் அவனுடைய நண்பனான ரஞ்சித் அப்படிங்கிறவனுக்கு மரண தண்டனையும் மீதம் இருக்கிற 4 பேருக்கு ஆயுள் தண்டனையும் கொடுத்திருக்காங்க. அந்த சமயத்துல இன்ட்ரோவில் நான் சொன்ன மாதிரி நீதிபதி முன்னாடியே கைத்தட்டி எங்களை குற்றவாளியை அறிவிச்சதற்கு ரொம்ப நன்றி, எங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி இனி வரும் காலங்கள் எல்லாம் எல்லாரும் பேசுவாங்க அப்படின்னு கைத்தட்டியபடியே ரொம்ப ஜாலியா இந்த 6 பேரும் ஜெயிலுக்குள்ள போயிருக்காங்க. அதன் பிறகு சஜல் அலிபூர் சென்ட்ரல் ஜெயிலில் அவனுடைய தண்டனைகளை அனுபவிக்க ஆரம்பிச்சிருக்கான். அந்த சமயத்துல இவன் வில்லங்கமான ஆளு அப்படின்னு இவனுக்கு தனி செல் கொடுத்திருக்காங்க. அதற்கு காரணம் என்னன்னா போலீஸ் அதிகாரிகளும் இதை நிரூபிச்சிருக்காங்க. சாஜலுடைய அப்பா அம்மாவை இந்த கேங் அடிக்கிற சமயத்துல ஏதோ சொல்ல வராங்கன்னு நான் சொன்னேன்ல, அந்த சமயத்துல நாங்க அவனை சித்திரவதைகள் எல்லாம் பண்ணல அப்படிங்கிறத தெரிவிக்க முயற்சி பண்ணியிருந்திருக்காங்க அந்த அப்பாவி அப்பா அம்மா. இவனை குடும்பத்துல இருக்கிற எல்லோருமே நல்ல விதமா தான் பார்ப்பாங்களாம். ஆனா இவனுக்கு அவங்க 3 பேரையுமே பிடிக்காதான். அடிக்கடி சண்டை போடுவானா. இவங்களை பேச விட்டா எல்லா உண்மையையும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிடுவாங்க அப்படிங்கிறதுனால நேரம் ஆயிட்டு இருக்கு, அதனால அவங்கள பேச விடாம கண்டிப்பா பேச விட்டா நம்மளை கூச்சல் போட்டு மாட்டி விட்டுருவாங்க, அதனால வந்த வேலையை சீக்கிரம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி 3 பேரையும் நண்பர்களை வச்சு கொலை பண்ணி இருந்திருக்கான். இதனாலதான் போலீஸ் அதிகாரிகள் இவனுடைய சார்ஜ் சீட்ல சாஜலுடைய அப்பா அம்மா எந்தவித சித்திரவதையுமே பண்ணல, இவன் சொன்ன ஸ்டோரி முழுவதுமே பொய், இவனுடைய அப்பாவுக்கு 2 மனைவிகள், முதல் மனைவிக்கு பிறந்த மகன் தான் இந்த சாஜல், ரெண்டாவது மனைவிக்கு பிறந்த மகன் தான் அந்த காஜல். இவனுடைய அம்மாவை திருமணம் பண்ணி ரொம்ப வருடம் குழந்தை இல்லாம இருந்திருக்கு. அந்த சமயத்துல தான் நியோட்டி அப்படிங்கிற ஒரு பெண்ணை திருமணம் பண்ணி கொண்டு அவங்கள தனி வீட்டுல வச்சிருந்திருக்காரு அவரு. ஒரு ஆண் குழந்தைய அவங்க பெற்றெடுத்திருக்காங்க. அதன் பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு முதல் மனைவிக்கு இந்த சாஜல் பிறந்திருக்கான். கொஞ்ச நாள்ல அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சண்டைகள் ஏற்பட்டதுனால அப்பா தன்னுடைய இரண்டாவது மனைவி மற்றும் பையனை அழைத்து கொண்டு முதல் மனைவிக்கு பிறந்த இந்த சாஜலையும் தன்னோட அழைத்து கொண்டு தனியா ஒரு வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. அந்த சமயம் சாஜலுடைய அம்மாவை தனியா ஒதுக்கியும் வச்சிருந்திருக்காரு. சாஜலுக்கு 8 வயது இருக்கிற சமயத்துலதான் இந்த அம்மா பத்தின விஷயத்த அவன் தெரிஞ்சுக்கிட்டான். அம்மா போட்டோ இருக்கான்னு அவன் பீரோல செக் பண்ண சமயத்துலதான் அவனுடைய சித்தி தவறா நினைச்சு நகை பணத்தை திருடுறான் அப்படின்னு உங்க அப்பா கிட்ட சொல்லும் போது உங்க அப்பாவும் கண்டிச்சிருக்கிறாரு. அந்த சமயத்துல காஜல் தன்னுடைய நண்பர்கள்ட்ட சொன்ன மாதிரி எல்லாம் பயங்கரமாலாம் அடிக்கல, ஏதோ சின்ன குச்சியை வச்சு கண்டிச்சிருக்கிறாரு. ஆனா அதை மிகைப்படுத்தி சொல்லி தன்னுடைய அப்பா மேலையும் சித்தி மேலையும்
ஒரு பயங்கரமான வெறுப்பை
அந்த இடத்துல கொண்டு வந்திருக்கான். மரண தண்டனை எதிர்த்து மேல்முறையீடு எல்லாம் பண்ணி இருந்திருக்கிறான். 2001ஆம் ஆண்டுல கொல்கத்தா நீதிமன்றம் இவனுடைய மரண தண்டனையை ரத்து செஞ்சு ஆயுள் தண்டனையா மாத்தி இருந்திருக்காங்க. இந்த சமயத்துல தன்னுடைய பள்ளிக்கூட காதலி ஜெயில வந்து ஒரு நாள் மீட் பண்ணி இருந்திருக்கா. அப்போ எனக்கு திருமணம் ஆக போது, எனக்கு உன்னதான் திருமணம் பண்ணிக்கொள்ள ஆசை, அதனால என்னை எப்படியாவது திருமணம் பண்ணிக்கோ அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு சாஜல் என்ன பிளான் பண்ணியிருந்திருக்கான்னா, செப்டம்பர் 15 2001 பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு நான் வந்துடுவேன். அன்றைய நாள் அந்த இடத்துல நான் அட்மிட் ஆகி கண்டிப்பாக வருவேன். வரும்போது நீ 2 சரக்கு பாட்டிலும் அது கூடவே மயக்க மருந்தும் வாங்கிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கான். அதன் அடிப்படையில் அவன் சொன்ன தேதியில தனக்கு நெஞ்சு வலிக்குது, வயிறு வலிக்குது அப்படின்னு டிராமா பண்ணி அந்த ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட்டும் ஆயிட்டான். பாதுகாப்புக்கு 2 போலீஸ் இருந்திருக்காங்க. அப்போ அவனுடைய காதலி பார்க்கறதுக்காக வராங்க. அந்த சமயத்துல அந்த போலீஸ்காருடைய மனசை மாத்தி மதுபானம் சாப்பிட்றீங்களா அப்படின்னு ஆசையை கிளப்பி அவங்களுக்கு மதுபானம் ஊத்தி கொடுத்து அதுல மயக்க மருந்தையும் கலந்து கொடுத்திருந்தான். இறுதியா 2 போலீஸ் அதிகாரிகளும் மயக்கம் அடைந்ததுமே தன்னுடைய காதலி கூட அங்கிருந்து எஸ்கேப் ஆகி பாம்பேக்கு ஓடி போயிருந்திருக்கான். அந்த பாம்பேல 1.5 வருடம் இருந்திருக்கான். அந்த சமயத்துல அவனுடைய மனைவி கர்ப்பமும் தரிச்சிருந்திருக்காங்க. இதனால மறுபடியும் ஒரு வருடம் கழிச்சு கொல்கத்தாவுக்கு வந்து தன்னுடைய சொந்தக்காரனுடைய வீட்டுல தன்னுடைய மனைவியை விட்டு அவள் ஒரு ஆண் குழந்தையோட இங்கேயே இருக்கட்டும் அப்படிங்கிற நிலைமையில இதுக்கு மேல நம்மளால வேலைக்கு போக முடியாது அப்படின்னு சில திருட்டு சம்பவத்துல ஈடுபட ஆரம்பிச்சிருக்கான். அது கூடவே லோக்கல் ரவுடி கூட எல்லாம் சேர்ந்து தன்னுடைய பெயர் கமல் அப்படின்னு சொல்லி சில கிரிமினல் வேலைகள் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருக்கான். இவனுடைய அப்பா அம்மாவை கொலை பண்ண சமயத்துல இவனுடைய புகைப்படம் பயங்கரமா வைரலா இருந்திருக்கு. அதனால 2003 வாக்குல தன்னுடைய பெயர் கமல் அப்படின்னு லோக்கல் ஐடி கார்டையும் உருவாக்கி இருக்கிறான். இதன் பிறகு கொஞ்ச நாட்கள்ல இன்னொரு ரவுடி கூட போய் சேர்ந்து அந்த சமயத்துல தன்னுடைய பெயரை சேட் ராஜு அப்படின்னு மாத்தி ஜாயின் பண்ணியிருந்திருக்கான். அப்போ ஒரு திருட்டு வழக்குல போலீஸ் அதிகாரிகள்கிட்ட வசமா மாட்டி மறுபடியும் ஜெயிலுக்கு போயிருக்கிறான். திருட அப்படிங்கிற அந்த பேரோட தான் எல்லாரையும் இவனை நம்பிட்டு இருந்திருக்காங்க. ஆனா புதுசா வந்த ஒரு ஜெயிலர் இவனை பார்த்ததுமே இவனை எங்கேயோ பார்த்திருக்கமே அப்படின்னு சந்தேகப்பட ஆரம்பிச்சிருக்காரு. அதனால அவனுடைய ப்ரொஃபைல் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்திருக்காங்க. இவனுடைய ஐடென்டி கார்டு அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே ஒரிஜினல் இல்லை, இவனை ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், ஏற்கனவே இவன் ஜெயிலிருந்து தப்பிச்சு போன மாதிரியே இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு தப்பிச்சு போன அந்த சாஜலுடைய போட்டோவை கொண்டு வந்து செக் பண்ணியிருக்கிறாங்க. இந்த சேட் ராஜா அப்படிங்கிற அவனும் சாஜலும் ஒரே மாதிரி இருந்திருக்காங்க. மேற்கண்ட அந்த போட்டோ எடுக்கப்பட்ட சமயம் ஒரு 17 வயது இருந்திருக்கும். ஆனா இப்ப பார்க்கும்போது பெரிய மாற்றம் எதுவும் இல்லாம கொஞ்சம் தாடி மட்டும்தான் இருந்திருக்குது. உடனடியா சாஜலுடைய முகம் மாற ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஷேக் ராஜா தான் அந்த சாஜல் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணியிருந்திருக்காரு. அடுத்த கட்டமா தப்பிச்சு போனதுக்காக வழக்கு பதிவு பண்ணி அதே சிறையில அடைக்கவும் செய்யறாங்க. தொடர்ந்து இவன் 2010 வரைக்கும் அந்த ஜெயில தண்டனைகள் அனுபவிச்சதுக்கு பிறகு இறுதியா நீதிமன்றம் அவனுடைய நல் நடத்தைகள் காரணமா 2010 ஜூன்ல இவனை வெளியே விடுறாங்க. அதன் பிறகு தற்போது வெளியில வந்து தன்னுடைய மனைவி மற்றும் பிள்ளைகள் கூட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கான். இவன் கூட கொலை சம்பவத்துல ஈடுபட்ட மற்ற நண்பர்கள் தற்போது வெளியாகி சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு சிறுவன் தன்னுடைய வாழ்க்கையில் எடுக்கிற தவறான முடிவுகள்னால அவன் எப்பேற்பட்ட பாதிப்பை அடையிறான் அப்படிங்கிறத நிச்சயம் இந்த சம்பவம் நமக்கு உணர்த்தும் அப்படின்னு நான் நம்புறேன். ஒவ்வொரு பெற்றோர்களுமே தன்னுடைய பிள்ளைகள்கிட்ட மட்டும் அன்பா இல்லாம மற்ற பிள்ளைகளுக்கும் அன்பு காட்டணும். அதனால இந்த மாதிரியான குற்றங்கள் நடக்கிறத ஓரளவுக்கு தடுக்க முடியும். இதே மாதிரி குற்ற சம்பவத்துல இனி வரும் காலங்கள்ல எந்த ஒரு சிறுவனும் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு பதிவு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ஏதோ ஒரு வகையில பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நிறைய பேருக்கு இந்த சேனல் போய் ரெக்கமெண்ட்ல போகும். இந்த சம்பவம் பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. நண்பர்களே, உங்க நண்பர்கள் கெட்டது பண்ணாங்கன்னா அதுக்கு நீங்க துணையா இருப்பது நல்ல நட்புக்கு அடையாளம் அல்ல. நன்றி, வணக்கம்.